குருவை அடையாளம் காண்கிறது எப்படின்னு தான் கேள்வி. இவர் தான் என்னுடைய குருங்கிறதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, எப்படி அடையாளம் காண்கிறது? அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் எத்தனையோ விதமான பிரச்சனைகள், அதுவும் பிரியமாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும், அன்போடு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். மற்றவங்க வேதனையெல்லாம் தன் வேதனைன்னு உணரக்கூடியவங்க அவங்க. மற்றவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் தனக்கே பிரச்சனை வந்த மாதிரி அவங்க வந்து அலபாஞ்சி கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு இதுக்கு ஏதாவது பரிகாரம் கிடைக்காதுன்னு அலையிறவங்க. இவங்க எல்லாருக்குமே யார்கிட்டையாவது தன்னுடைய கவலைகளையும் தன்னுடைய பாரங்களையும் பகிர்ந்துக்க மாட்டோமாங்கிற ஏக்கம் வரும். யார்கிட்ட பகிர்ந்துக்கிறதுன்னு தெரியாது. அவங்க உண்மையிலே யாரையோ தேடுறாங்க, தனக்கு ஆறுதல் வேணுங்கிறதுக்காக தேடுறாங்க. ஆனால் தேடக்கூடிய பொருளோ தேடக்கூடியவரோ யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது பகவத் கிருபை அப்போ தான் வேலை செய்யுது, பகவானுடைய கருணை அப்போ தான் வேலை செய்யுது. அப்போ பல ஞானிகள் பற்றி செய்திகள் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கு. அந்த மாதிரி ஆட்களுக்கு அந்த மாதிரி இது வந்துக்கிட்டே இருக்கு. அந்த ஞானிகள் எல்லாம் ஒவ்வொருத்தரையாக பார்க்க போகிறாங்க, ஒவ்வொரு இடமா பார்க்க போகிறாங்க. ஒவ்வொரு ஞானிகளையும் பார்க்கும்போது அங்கே உள்ள சடங்குகள், சம்பிரதாயங்கள் இது எல்லாமே அவங்களுக்கு வந்து புதிதாக இருக்குது, விசேஷமாக இருக்குது. ஆனால் எதுவுமே மனசில் ஒட்டலை, தன்னுடைய பாரத்தை இறக்கி வைக்கக்கூடிய இடமா அது தோணலை. அப்படியே பார்த்துட்டே வரும்போது திடீர்னு ஒரே ஒரு ஞானி மட்டும் அவரை பார்த்து ரொம்ப நாள் பழகினவர் மாதிரி ஒரு சிரிக்கிறார். அவரை அருகழைச்சி பேசுகிறார். அவர் எங்கேருந்து வர்றார், என்ன செய்கிறார், இங்கே எதுக்கு வந்திருக்கார், எவ்வளவும் கேட்குறார். ஏதோ ரொம்ப காலம் பரிச்சயம் ஆன மாதிரியே பேசுகிறாரேன்னு நமக்கு ஒரு ஆச்சரியம் ஏற்பட்டாலும் அவர் மேலே ஏதோ ஒரு விதமான ஒரு பிரியம் ஏற்படுது, ஒரு பக்தி ஏற்படுது. அவரை நமஸ்காரம் நம்மளை அறியாமையே பண்ணுறோம். அதுக்கப்புறம் அவர் நமக்கு ஏதோ பிரசாதமாக கொடுக்குறார், அந்த பிரசாதத்தை உட்கொள்கிறோம். அப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிடுறோம். அந்த பிரசாதம் சாப்பிட்ட பிறகு நிறைய மாற்றங்கள் நமக்குள்ளே ஏற்படுது. எப்பயுமே அந்த மகானை பற்றியே நம்ம நினச்சிட்டே இருக்கிற மாதிரி தெரியுது. திரும்ப திரும்ப அவரை பார்க்கணும் போல தோணுது. மறுபடியும் அவரை பார்க்கறதுக்கு எப்போ போவோம்னு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காதான்னு ஏங்குவோம். ஆனால் சில சமயங்களில் இந்த நினைப்பு அதிகமாக அதிகமாக சந்தர்ப்பங்களை நம்மளே உருவாக்கிக்கிட்டு நம்ம அந்த ஞானியை பார்க்க போவோம். அந்த ஞானியை பார்க்க போகும்போது அந்த ஞானி நம்ம அடையாளம் கண்டு மறுபடியும் நம்மகிட்ட வந்து அவ்வளோ சகஜமாக பேசுகிறாரு, அவ்வளோ அந்யோன்யமாக பேசுகிறாரு. நமக்கு மட்டுமே தெரிஞ்ச பல விஷயங்களை அவர் ரொம்ப மறைமுகமாக எனக்கு உன்னை பற்றி சகலமும் தெரியுங்கிற மாதிரி பேசுகிறாரு. அப்போ இவருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமும் பக்தியும் கூடுது. தன்னை வந்து அப்படியே அவர்கிட்ட ஒப்படைக்கலாமான்னு தோணுது. சரணாகதி அவர் அறியாமையே ஏற்படுது. மறுபடியும் நமஸ்காரம் பண்ணுறார், மறுபடியும் போகிறார். இந்த மாதிரி அடிக்கடி அடிக்கடி அந்த ஞானியை அவர் தரிசனம் பண்ணும்போது ஒரு ந ஒரு விதமான ஒரு ஒரு இணக்கம் ஏற்படுது. இவர் தான் என்னுடைய சகலமுன்னு தெரியுது, இவர் தான் என்னுடைய குருன்னு தோணுது. அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி அந்த குரு அவருக்கு நாம தீட்சை கொடுக்குறார். நாம தீட்சை கொடுத்ததுக்கப்புறம் குருவையும் அந்த பக்தரையும் பிரிக்கவே முடியல. குரு தன்னுடைய பக்தனை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தன் அளவுக்கு உயர்த்தி கொண்டு போகிறதுக்கு வேண்டிய சகல காரியங்களையும் பண்ணுறார். அவருடைய தகுதிக்கேற்ப உள்ள மற்ற ஞானிகளின் உபதேச சாரங்களை படிக்க வைக்கிறார். மற்ற ஞானிகளின் வாழ்க்கை சரித்திரத்தை படிக்க வைக்கிறார். எல்லாத்தையும் படிக்க வச்சு இந்த சாதாரண மனித வாழ்வு கடந்து இன்னொரு வாழ்வு இருக்குங்கிறத காட்டுறார். காட்ட காட்ட இந்த அந்த நண்பர், ஆஹா, எப்பேற்பட்ட ஒரு ஞானி நம்ம அடைஞ்சிட்டோம், இனிமேல் நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு வருத்தமும் வரப்போகிறதில்ல. அப்படியே அந்த வருத்தங்களோ கஷ்டங்களோ பரிதவிப்போ இருந்தாலும் அத்தனை அவர் ஏற்றுட்டு நமக்கு ஆறுதல் கொடுக்க நமக்கு ஒருத்தர் இருக்காருங்கிற நம்பிக்கை நமக்கு வந்துடுது. இந்த குரு சிஷ்ய உறவு வந்து ஒரு கணவன் மனைவி உறவை விட ரொம்ப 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 அற்புதமானது, ரொம்ப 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 நெருக்கமானது. ஏன்னா குரு நம்மளை அவரோடு ஐக்கியப்படுத்திக்கிறார். இது குருவை நேரில் சரீரத்தோடு பார்க்குறவங்களுக்கு உண்டானது. குரு சரீரத்தில் இல்லாமல் குரு வந்து சமாதி ஆனதுக்கப்புறம் குருவை யாரும் பார்க்கல. இந்த மாதிரி தேடுதலில் இருக்கும்போது ஒரு ஜீவன் உள்ள ஒரு குரு நமக்கு கிடைக்கல. ஆனால் பார்த்துக்கிட்டே வரோம், ஒவ்வொரு ஆசிரமங்களாக போகிறோம், ஒவ்வொரு சமாதிகளாக போகிறோம். திடீர்னு ஒரு சமாதியில் வந்து நமக்கு வந்து ஒரு லைஃப் ஏற்படும். திடீர்னு நமக்கு ஒரு விதமான ஒரு ஈர்ப்பு ஏற்படுது அந்த சமாதியில். அந்த குரு யார், அவருடைய அந்த ஞானி யார், இங்கே எங்கே இருந்து வந்தார், அவர் பேர் என்ன, அவருக்கு எப்படி இங்கே வந்து சேர்ந்தார், அவருடைய சிஷ்யர்களெல்லாம் யார், அவருடைய வாழ்க்கை வரலாறு என்ன, இவ்வளவும் அறியக்கூடிய ஒரு தவிப்பு ஏற்படுது. எல்லாமே கற்றுக்கிறாரு. கற்றுக்கிறது இல்லை, எல்லாமே அவருக்கு வந்து அனுகிரகிக்கப்படுது. அந்த ஞானியை பற்றிய நூல்கள் அவர் கைக்கு வந்து சேருது. அந்த ஞானியை பற்றி விவரங்கள் சொல்கிறதுக்கு அந்த ஞானியினுடைய தொண்டர்கள் வந்து அவங்களுக்கு வந்து சொல்கிறாங்க. சில தொண்டர்களோட நெருக்கமான பழக்க வழக்கங்களும் ஏற்படுது. அந்த ஞானிகிட்ட ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ஈர்ப்பு இருக்கிறத உணர்றாரு. அங்கே மானசீகமாக பிரார்த்தனை பண்ணுறாரு. அந்த மானசீக பிரார்த்தனையை அந்த குரு, அந்த சரீரம் இல்லாத அந்த குரு கேட்குறத இவரால் உணர முடியுது. அந்த குரு இவருக்கு அனுகிரகம் பண்ணுறதை இவர் வந்து நல்லாவே உணர முடியுது. தன்னுடைய வாழ்க்கை மாறுதல் அடையிறதையும் அவர் உணர்றாரு. அடிக்கடி அந்த குருவை பார்க்குறாரு. அந்த குரு மந்திர தீட்சை அங்கே ஒழிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த தீட்சையை தனக்காகவே கொடுக்கப்பட்ட தீட்சைன்னு எடுத்து அவரும் அந்த குரு மந்திரத்தில் கரைஞ்சி போயிடுறாரு. அவருக்கும் அந்த குருவுக்கும் நெருக்கம் அதிகமாகுது. குருவை பற்றி உள்ள விவரங்கள் எல்லா விவரங்களும் அவருக்கு தெரிய வருது. அவர் குருவை நேரில் பார்த்த சிஷ்யர்களுக்கு எந்த வகையிலையும் குறையில்லாத குறைவில்லாத ஒரு சிஷ்யனா குருவை பார்க்காத இவரும் மாறிடுறாரு. ஆக குரு சரீரத்தோடும் சகலமும் செய்யக்கூடிய சக்தி படைத்தவர், சரீரம் இல்லாமையும் சகலத்தையும் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்தவர். குரு சரீரத்தோடு தான் சிஷ்யர்களை சேர்த்துக்கணும்னு இல்லை, சரீரங்கள் இல்லாமலேயும் சிஷ்யங்களை சேர்த்துக்கூடியவர். ஆக குருவினால் அந்த குருவை அடையக்கூடிய பக்தர்களுக்கு இது பெரிய பாக்கியம், பெரிய பாக்கியம். இந்த பாக்கியம் அவருக்கு கிடைச்சது. அவர் உண்மையில் அந்த பக்தர்களாக ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அந்த பக்தர்களில் நம்மளும் இருக்கோம். நம்மளில் வந்து குருவை பார்க்காதவங்களும் இருக்கோம், பார்த்தவங்களும் இருக்கோம். ரெண்டு பேருக்கும் எந்த பேதமும் கிடையாது. ரெண்டு பேருக்குமே தந்தை அவர் தான், சகலமும் அவர் தான். அதனால் நம்ம எந்த வகையிலையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தாழ்வானவர்களே கிடையாது. அவர் தான் நமது குரு. நமக்கு பொறுத்த மட்டும் நம்ம குரு யார்? யோகி ராம்சுரத்குமார். போதுமே இந்த நாமம், இந்த குருவினுடைய அருள், இது போதும். இது நம்மளை ஒன்று வைக்கிறதில்ல, நம்மளை ஒருமைப்படுத்துறதில்ல, இது போதும். இதுதான் குருவின் அடையாளம். குரு நமக்குள்ளே இருக்காருங்கிறதுக்கு நம்மளை விட வேற சாட்சி வேற என்ன வேணும்?